லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அரசியல் தூய்மை என்பதே பாஜகவிலிருந்து தொடங்க வேண்டும் என்பதற்காக முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை துடியலூர் பகுதியில் நடைபெற்ற தமிழக ஹையர் குட்ஸ் அசோசியேஷன் முப்பெரும் விழாவில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
நாம் இன்னைக்கு சமுதாய பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை மட்டும் பேசுவதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அதுவும் குறிப்பாக நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த கோரிக்கை எங்களுடைய கையில கொடுத்திருக்கிறீங்க, தமிழக அரசினுடைய கையிலையும் கொடுத்திருக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோரிக்கையுமே முக்கியமான கோரிக்கை தான். அதில் எதுவுமே வந்து நிறைவேற்ற முடியாத கோரிக்கைன்னு இல்லை. இன்னும் கொஞ்சம் நம்ம வில்பவரோடு சண்டை போட்டு இதை நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு சதவீதத்திற்கு குறைக்க வேண்டும் என்பது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுக்கும் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். இதை நானே நிதியமைச்சர் அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக இதை நிதியமைச்சர் அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன் என்றும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேங்க. அதை தாண்டி அடுத்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, குறிப்பா நீங்கள் எல்லாமே ஆத்திர அவசரத்திற்கு வர்றவங்க, ஃபோன் பண்ணா உடனே கிளம்பி பந்தல், அங்க இருக்கக்கூடிய தூணு, அங்க இருக்கக்கூடிய இதெல்லாம் டக் டக்குன்னு ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணி சேர்ல இருந்து வரும். அந்த ஜிஎஸ்டி ரோந்து வண்டி எங்க வந்தாலும் நிறுத்தி கேட்பாங்கண்ணே, எங்க கொண்டு வரீங்க, பில் எங்க, ஜிஎஸ்டி பில்லை காட்டுங்க, இதெல்லாம் முறைப்படி அக்கௌண்ட்ல தான் அந்த பணம் கொடுக்குறாங்களா, உங்க அக்கௌண்ட்டுக்கு தான் கொடுக்குறாங்களா, இல்லை கேஷ்ல வாங்குறீங்களா, இது போன்ற பல கேள்விகள் எல்லாம் சமாளித்து தான் நீங்க மேடையில வந்து இந்த பந்தலை போட முடியும். அதற்கு இருக்கக்கூடிய ஈவே பில்லாக இருக்கலாம், ஜிஎஸ்டி பில்லாக இருக்கலாம், காலம் காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. அதனால் பாரதிய ஜனதா கட்சியில நாங்களும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நான் பல இடத்துல பெருமையாவே சொல்லுவேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினா அதை வந்து அக்கௌண்ட்ல பணம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். அக்கௌண்ட்ல தான் உங்களுக்கு பணம் கொடுக்கணும். ஏன்னா எங்களால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. அரசியல் அந்த சுத்தம் என்பது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கும் உங்களோடு துணை இருந்து எங்களால் என்ன வேலையெல்லாம் இதுக்கு செய்ய முடியுமோ, ஏன்னா அது சமுதாய பிரச்சனையாகவும் இருக்கு, அதே நேரத்தில் ஜிஎஸ்டியிலும் கூட கொஞ்சம் ஒரு ஹியூமன் கன்சிடரேஷனோட செய்யணும், அதுவும் உங்களோட இருக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அனுப்புறோம்.